புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 7, இறைவார்த்தைகள் 1, 2, 10, 25 தொடக்கம் 30. அக்காலத்தில் இயேசு கலிலேயாவில் நடமாடி வந்தார். யூதர்கள் அவரை கொல்ல வழி தேடிக் கொண்டிருந்ததால் அவர் யூதேயாவில் நடமாட விரும்பவில்லை. யூதர்களின் கூடார விழா அண்மையில் நிகழவிருந்தது. தம் சகோதரர்கள் திருவிழாவுக்கு போன பின் இயேசுவும் சென்றார். ஆனால் அவர் வெளிப்படையாக அன்றி மறைவாகச் சென்றார். எருசலேம் நகரத்தவர் சிலர், இவரைத்தானே கொல்ல தேடுகிறார்கள், இதோ இங்கே இவர் வெளிப்படையாய் பேசிக் கொண்டிருக்கிறாரே, யாரும் இவரிடம் எதுவும் சொல்லவில்லையே, ஒருவேளை இவரே மெசியா என்று தலைவர்கள் உண்மையாகவே உணர்ந்து கொண்டார்களோ? ஆனால் மெசியா எங்கிருந்து வருவார் என்பது யாருக்கும் தெரியாமல் அல்லவா இருக்கும். இவர் எங்கிருந்து வருகிறார் என்பது நமக்கு தெரியுமே என்று பேசிக்கொண்டனர். அவர் கோவிலில் கற்பித்துக் கொண்டிருந்த போது இயேசு உரத்த குரலில், நான் யார், நான் எங்கிருந்து வந்தேன் என்பவை உங்களுக்கு தெரியும். ஆயினும் நானாக வரவில்லை, என்னை அனுப்பியவர் உண்மையானவர், அவரை உங்களுக்கு தெரியாது, எனக்கு அவரை தெரியும். நான் அவரிடம் இருந்து வருகிறேன், என்னை அனுப்பியவரும் அவரே என்றார். இதை கேட்ட அவர்கள் இயேசுவை பிடிக்க முயன்றார்கள். எனினும் அவருடைய நேரம் இன்னும் வராததால் யாரும் அவரை தொடவில்லை. சிந்தனை. எருசலேமில் கூடார திருவிழா நிகழவிருந்தது. தம் சகோதரர்கள் திருவிழாவுக்கு போன பின் இயேசுவும் சென்றார். ஆனால் அவர் வெளிப்படையாக அன்றி மறைவாகச் சென்றார் என்று இன்றைய நற்செய்தி வாசகம் கூறுகின்றது. இயேசு மறைவாகச் சென்றதற்கு காரணம் யூதர்கள் அவரை கொல்ல தேடிக்கொண்டிருந்தமையே ஆகும். ஆயினும் இயேசு அங்கே வெளிப்படையாய் பேசிக் கொண்டிருந்தார். இந்த கூடார விழா என்பது இஸ்ரேல் மக்கள் வாக்களிக்கப்பட்ட பூமியை நோக்கிய பயணத்தில் 40 ஆண்டுகள் பாலைவனத்தில் வழிநடந்தார்கள். இந்த கால பகுதியில் இவர்கள் அவ்வப்போது கூடாரங்கள் அடித்து தங்கியிருந்து இளைப்பாறி மீண்டும் தமது பயணத்தை தொடர்ந்தார்கள். இவ்வாறு அவர்கள் பாலை நிலத்தில் கூடாரம் அடித்து இருந்து வந்ததை நினைவு கூர்ந்து கொண்டாடும் விழாவே இந்த கூடார விழாவாகும்.
இவர்கள் அடித்து இருந்த கூடாரங்கள் தற்காலிகமானவையே. நிரந்தரமான கூடாரங்களை அமைத்து கொள்வதற்காக அல்லது அடைந்து கொள்வதற்காக அவர்கள் மேற்கொண்ட 40 ஆண்டுகால பயணத்தில் பாலை நிலத்தில் அவ்வப்போது அவர்கள் தங்கியிருக்க அவர்கள் மேற்கொண்ட கூடாரங்கள் தற்காலிகமானவை. பின்பு அவற்றை பிடுங்கிக் கொண்டு தமது பயணத்தை மேற்கொள்வார்கள். தற்காலிக கூடாரங்கள் அல்லது குடிசைகள் என்பன எமக்கும் நன்கு பழக்கப்பட்ட வார்த்தைகள். அரசாங்கமோ வெவ்வேறு நிறுவனங்களோ வீட்டு திட்டங்களை மக்களுக்கு கொடுக்கும்போது அவர்கள் விதித்த நிபந்தனை ஒன்று, வீட்டு திட்டங்களை பெற்றுக்கொள்கின்றவர்கள் தங்களது காணிக்குள் தற்காலிக குடிசைகள் அமைத்து இருக்க வேண்டும் என்பதாகும். வீட்டு திட்டங்களை பெற்றவர்களும் அவ்வாறே செய்து புதிய வீடுகளை பெற்றுக்கொண்டார்கள். அவர்கள் பெற்றுக்கொண்ட புதிய நிரந்தரமான வீடுகளுக்கு தற்காலிக குடிசைகள் அவசியமாக இருந்தன. இன்று நாங்கள் இந்த உலகில் குடியிருக்கும் வீடுகளும் தற்காலிக கூடாரங்களே. சில ஆயிரம் ரூபாய்கள் கொண்டு அமைத்தால் என்ன, அல்லது கோடிக்கணக்கில் மாடி வீடுகளை கட்டி இருந்தால் என்ன, எல்லாம் தற்காலிகமானவையே. இவற்றில் நாம் நிரந்தரமாக குடியிருக்கப் போவதில்லை. காலம் வரும்போது இவற்றை விட்டுவிட்டு நிரந்தரமான வீட்டுக்கு போகத்தான் போகின்றோம். அந்த நிரந்தரமான வீட்டை சுட்டி காட்டுபவரும் எம்மை அழைத்துச் செல்லுபவரும் இயேசுவே. இஸ்ரேல் மக்களுக்கு மோசே வழிகாட்டியாய் இருந்தது போல இயேசு எங்களுக்கு வழியாகவும் வழிகாட்டியாகவும் இருக்கின்றார். இயேசு அன்று மறைவாகச் சென்றது போல இன்று எம்மிடமும் மறைவாக அழைத்துச் செல்ல வருகின்றார், வந்து கொண்டு இருக்கின்றார். எமது பதில் என்ன? செபம். ஆண்டவரே, இந்த உலகத்தின் அலைக்கழிவுகளில் இருந்து எங்களை நிரந்தரமான அமைதியான இடத்துக்கு அழைத்துச் செல்லும். ஆமென்.